Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வருகின்றது. அன்று இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக சேர்த்து இரவு முழுவதும் வைத்து பாருங்கள். sukra yogam, லக்ஷ்மி கடாட்சம், சந்திர யோகம் பெற்று பெருவாழ்வு வாழலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பௌர்ணமிக்கு பௌர்ணமி கூட நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். அல்லது வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமிகளில் நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. இந்த மூன்று பொருட்களும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சுக்கிரனுக்கு உகந்த ஒரு நாள், மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு நாள். அன்று வந்து பௌர்ணமி வருவது விசேஷம். அதனால் இந்த மூன்று தெய்வங்களுக்கும் உரிய தானியங்களான அந்த மொச்சைப்பயிறு, கல் உப்பு, பச்சரிசி, இதை இந்த பௌர்ணமி என்று மூன்று பொருட்களையும் சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி செய்வதன் மூலம் உங்களுக்கு வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கும். இந்த அற்புதமான பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை வந்து போட்டிருக்கோம். உங்கள் பணம் பல மடங்காக பெருகி நீங்கள் பணக்காரராவது உறுதி. பௌர்ணமி அன்று கடுகு டப்பாவில் இந்த ஒரு பொருளை போட்டு அடுத்த பௌர்ணமி அன்று அந்த பொருளை எடுத்து இப்படி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது வந்து ஒரு அற்புத சக்தி வாய்ந்த பரிகாரம். நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன். இதை நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் பெரும் செல்வந்தராவது கண்டிப்பாக உறுதி. அதை வந்து எப்படி செய்கிறது என்னன்றது அந்த வீடியோவை போய் பாருங்கள் வீவர்ஸ். இப்போது இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த பௌர்ணமி வந்து வருகின்றது. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே விசேஷமான நாள், சுக்கிர யோகத்தை தரக்கூடிய நாள், லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடிய நாள். அன்று வந்து இந்த பௌர்ணமி வர்றது அப்படின்றது மிக மிக சிறப்பு. அதனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த அற்புதம் வாய்ந்த பௌர்ணமியை தவற விடாமல் நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்து வந்தீர்களானாலே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். அது பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள், சுப காரிய தடைகள், ஏதாவது நோய் நொடிகள் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே வந்து இந்த பரிகாரத்தினால உங்களுக்கு வந்து தீர்வை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ அதை வந்து எப்படி வந்து ப பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் உங்களுக்கு மகாலட்சுமியின் அருளும் சுக்கிர பகவானின் அருளும் சந்திர பகவானின் அருளும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் வந்து அந்த மாதிரி இந்த பரிகாரத்தை இரண்டு முறையில் நீங்கள் வந்து செய்யலாம். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி செய்யணுமோ அப்படி செஞ்சுக்கிறோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சுக்கிரனுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த சுக்கிரன் யார் அப்படின்னா நமக்கு அந்த ஒரு இனிமையான மகிழ்ச்சியான ஆடம்பரமான வாழ்க்கை, புகழின் உச்சத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கையை தர தரக்கூடியவர், அழகான ஒரு வாழ்க்கையை தரக்கூடியவர் தான் சுக்கிர பகவான்.
அந்த சுக்கிர பகவானுக்கு உரிய நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை. அந்த வெள்ளை நிறத்தில் தான் இன்றைக்கி நம்ம எல்லாமே வந்து செய்ய போகிறோம். அதனால் நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த சுக்கிர தோஷங்கள், சுக்கிர அந்த ஜாதகத்தில் பலம் இல்லாமல் இருந்தால் இது எல்லாத்தையுமே இந்த பரிகாரம் கண்டிப்பாக நிவர்த்தி செய்து கொடுக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களுமே உங்களுக்கு ஒரு வெண்மை நிறத்திலே அமைவது அப்படின்றது ரொம்ப சிறப்பு. மூன்று கடவுளுக்கும் உரிய அந்த தானியங்களும் வெண்மை நிறத்தில் அமைந்து அதை வந்து நம்ம இந்த வெள்ளிக்கிழமை பௌர்ணமியில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இப்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன தேவை அப்படின்னா மகாலட்சுமிக்கு உகந்த பொருள் என்ன அப்படின்னா கல்லுப்பு. அந்த கல்லுப்பில் நிச்சயமாக லக்ஷ்மி தேவி வாசம் செய்கிறாள். அதனால் அந்த கல்லுப்பில் ஒரு கைப்பிடி எடுத்துக்கிறோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு உகந்த தானியம் அப்படின்னா இந்த பச்சரிசி. அதே போல் சுக்கிரனுக்கு உகந்த தானியம் வெள்ளை மொச்சை, நம்ம எல்லோருக்குமே தெரியும். இந்த மூன்று பொருட்களையுமே ஒரு ஒரு கைப்பிடி வந்து நீங்கள் எடுத்துக்கிறணும். இது வந்து பௌர்ணமியில் நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் அந்த வெள்ளிக்கிழமை இரவு வரைக்கும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆனால் இரவு முடிவதற்குள் நீங்கள் வந்து செஞ்சுருங்க. அந்த மூன்று பொருட்களையுமே ஒரு பவுல் வந்து எடுத்துக்கிறங்க. இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தடு. அந்த கிண்ணம் வந்து மண்ணால் ஆன ஒரு கிண்ணமாக இருக்கலாம் அல்லது கண்ணாடி, இந்த ரெண்டும் வந்து யூஸ் பண்ணிக்கிறங்க. அதில் இந்த மூன்று பொருட்களையும் ஒரு ஒரு கைப்பிடி பூஜை அறையில் அமர்ந்து நீங்கள் வந்து செய்யணும். ஒரு ஒரு கைப்பிடி போட்டுட்டு மனமாற சந்திர பகவானையும் சுக்கிர பகவானையும் மகாலட்சுமியையும் நீங்கள் வந்து நன்றாக வணங்க வேண்டும். உங்கள் குல தெய்வத்தையும் கண்டிப்பாக வணங்க மறக்காதீங்க. அந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் வந்து இந்த பொருட்களை வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. ஒரு இடத்துல வச்சுட்டு நீங்கள் வந்து கண்களை மூடி ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு ஒரு ஒன்பது முறை சொல்லுங்கள். அடுத்ததாக ஓம் மகாலட்சுமி தேவியை நமக அப்படின்னு ஒரு ஒன்பது முறை சொல்லுங்கள். அப்புறமா ஓம் சுக்கிர பகவானே நமக அல்லது சுக்கிர பகவானே போற்றி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி எல்லா கடவுளையுமே நீங்கள் வணங்கி என் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், சுபகாரிய தடைகள் நீங்கணும், தொழிலில் நல்ல ஒரு லாபம், தொழில் வளர்ச்சி அடையணும், வேலையில் வந்து நல்லா முன்னுக்கு வந்து சம்பளம் வருமானம் இதெல்லாம் வந்து உயர்ந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும். இந்த மாதிரி எல்லா விருப்பத்தையும் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தில் வந்து வைக்கலாம். உங்கள் கடன் பிரச்சனை தீரணும், பணப்பிரச்சனை தீரணும், அல்ல அல்ல குறையாத செல்வம் வந்து சேரணும். அதே போல் ஒரு இனம் புரியாத பயம் உங்கள் மனதில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சந்திர வழிபாடு அந்த உங்கள் மன தெளிவை வந்து அதிகரிக்கும். மனக்குழப்பம், மன பயத்தை வந்து நீக்கக்கூடிய ஒரு ஒரு கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். இப்போ இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து போட்டுட்டு நீங்கள் மனசார வேண்டிட்டு பூஜை அறையில் ஒரு மூலையில் வந்து வச்சுருங்க. அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் இதை வந்து என்ன செய்கிறீங்க அப்படின்னா எடுத்து உங்கள் அந்த மாடியிலையோ பால்கனிலேயோ பறவைகள்லாம் வரும், அந்த பறவைகளுக்கு நீங்கள் வந்து போட்டுடலாம். அல்லது ஏதாவது மரத்துக்கு கீழே கொண்டு போய் போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பறவைகள், அந்த உயிரினங்கள் வந்து அதை வந்து சாப்பிட்டு விடும். இது வந்து ஒரு மெத்தடு. அடுத்தது இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை எல்லா பொருட்களுமே ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து ஒரு வெள்ளை கலர், வெள்ளை நிற காட்டன் துணியில் அந்த பொருட்களை வச்சு ஒரு முடிச்சாக கட்டி உங்கள் நிலைவாசலில் பௌர்ணமி அன்னைக்கு இதை வந்து கட்டிருங்க. இது வந்து செகண்ட் மெத்தடு. இப்படியும் நீங்கள் வந்து பண்ணலாம், அப்படியும் பண்ணலாம். உங்களுக்கு எது வசதியோ அது மாதிரி செஞ்சுருங்க. இந்த முடிச்சை வந்து அடுத்த பௌர்ணமி வரைக்கும் உங்கள் நிலைவாசலில் இருக்கட்டும். அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு எடுத்து நம்ம சொன்ன மாதிரி அந்த உயிரினங்களுக்கு மரத்துக்கு கீழேயோ பால்கனிலேயோ பறவைகள் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து கொடுத்துருங்க. இதை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பௌர்ணமிக்கு மட்டும்தான் செய்ய வேண்டும். அன்று செய்தால்தான் இதற்கு வந்து சக்தி வந்து அதிகமாக இருக்கும். மறுபடியும் எப்போ வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வருதோ அப்போ வந்து இதை வந்து நீங்கள் செய்யுங்க. நம்ம சேனலில் கூட உங்களுக்கு வந்து ஒரு நினைவூட்டும் பதிவாக இதை வந்து போடுறோம். இதை நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு அற்புத சக்தி வாய்ந்த பரிகாரம். மூன்று கடவுள்களின் ஆசியையும் ஒரே நேரத்தில் உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு பரிகாரம். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். இதுக்கு செலவெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் செய்ய போகிறோம். அதனால் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி பணப்பிரச்சனை அனைத்தும் தீர்ந்து சுப காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி சுக்கிரனின் அருளோடு மகாலட்சுமி தாயின் அருளோடு உங்களுக்கு ஒரு சொகுசான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.